முகநூல் உறவுகள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். எல்லாரும் சுகமாக இருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். எல்லாரும் சுகமாக இருக்க வேண்டும். இந்த உலகத்திலே வாழுகின்ற மனிதர்கள் எல்லாம் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள், இந்த கோயில், விகாரை, பள்ளிவாசல், சர்ச், மண்டபங்கள் இவையெல்லாம் கட்டி அங்கே தாம் உருவாக்கிய பூஜை பிரார்த்தனைகள் இதுகளை செய்தால் தான் செய்த பாவமும் தான் செய்த பிழைகளும் அங்கே திருத்தப்படும், அங்கே மன்னிக்கப்படும் என்று நினைக்கின்றார்கள். இது முற்றிலும் தவறு. இப்பொழுது விகாரையை எடுத்துக்கொண்டால், பௌத்த விகாரையை மக்கள் பௌர்ணமி நாட்களிலே இங்கே விகாரைகளுக்கு வருவார்கள். வெள்ளை ஆடை அணிந்து காலையில் 6 மணியிலிருந்து மாலை 6 மணி வரைக்கும் இங்கே தான் இருப்பார்கள். இங்கே போதனைகள் மட்டும்தான் வழங்கப்படும். பாவம் என்றால் என்ன, புண்ணியம் என்றால் என்ன, மனித பிறவி என்றால் என்ன, போன பிறவி என்றால் என்ன, இப்பிறவி என்றால் என்ன, மறுபிறவி என்றால் என்ன, அரிதாக கிடைத்த மனித வாழ்க்கையில் தாம் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்ற போதனைகள் மட்டும் நாங்கள் இங்கே வழங்குவோம். இங்கே பூஜை புனஸ்காரம் பிரார்த்தனைகள் மூழ்கியவர்களுக்கு தன் வாழ்க்கை சிறப்பாக இருக்காது. பௌர்ணமி என்று வந்து இங்கே வெறுமனையே அமர்ந்து விட்டு போனால் மட்டும் அவர்களுடைய வாழ்க்கை சிறப்பாகாது, தவறுகள் திருத்தப்பட முடியாது. அதேபோல் ஒரு இஸ்லாமிய மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவர்கள் வெள்ளிக்கிழமை பள்ளிக்கு போவார்கள். அதேபோல் ஒரு நாளைக்கு 5 வேளை தொழுகிறார்கள். 5 வேளை தொழுதால் மட்டும் தான் செய்த பாவங்கள், தான் செய்த பிழைகள் மன்னிக்கப்படாது. இறைவன் அப்படி மன்னிக்கவும் மாட்டார். வெள்ளிக்கிழமை நாட்களில் பள்ளிவாசலிலே போய் 1 மணி நேரம் அமர்ந்து அங்கே தொழுது விட்டு வந்தால் மட்டும் தன் வாழ்க்கை சிறப்பாக இருக்காது. தொழுவதற்காக மட்டும் அங்கே மண்டபங்கள் கட்டவில்லை, படிப்பதற்காக மட்டும் குரான் எழுதவில்லை. சற்று புரிந்து கொள்ளுங்கள். எதுக்காக மண்டபம் கட்டப்பட்டது, எதற்காக குரான் எழுதப்பட்டது, அதிலிருந்து நாம் வாழ்க்கைக்கு என்ன எடுத்துக்கொண்டோம் என்று, நான் தவறு செய்தேனா, நான் பிழை செய்தேனா என்று தான் உணர வேண்டும். அதே போல இந்து ஆலயங்களிலே, கோயில்களிலே வெள்ளிக்கிழமை இல்லை என்றால் செவ்வாய்க்கிழமை முழுமையாக குளித்துவிட்டு ஸ்நானம் செய்துவிட்டு பூஜை பொருட்கள் எடுத்துக்கொண்டு கோயிலுக்கு போவது உண்டு. அங்கே போய் கடவுளுக்கு முன்னால் நின்று, கருவறைக்கு முன்னால் நின்று பூசகர் குருக்கள் தேங்காய் உடைத்து கற்பூரம் காட்டி உங்களுக்கு கொடுத்த பிறகு தொட்டு கும்பிட்டு விட்டு திருநீர் அணிந்து விட்டு வீட்டுக்கு வந்தால் மட்டும் போதாது. அதற்காக அங்கே கருவறையை சிறிதாக கட்டி மண்டபங்களை பெரிதாக கட்டவில்லை. அதற்காக வேத தர்ம புத்தகங்கள் எழுதவில்லை. யோசித்து பாருங்கள், நான் கோயிலுக்கு சென்றேன், அங்கே என்ன நடந்தது, எனக்கு என்ன நடந்தது, எனக்கு என்ன நடந்த நன்மை, என்னால் எதை உணரக்கூடியதாக இருந்தது, அங்கே போனதின் பலன் என்ன? அங்கே போய் பூஜை செய்தால் மட்டும் நீங்கள் செய்த பிழைகள் பாவங்கள் மன்னிக்கப்படாது. அதே போல் ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போவார்கள். அங்கே போய் பிரார்த்தனைகளில் ஈடுபடுவார்கள், பூஜைகளில் ஈடுபடுவார்கள், போதனைகள் கேட்பார்கள். அங்கே போய் நீங்கள் அமர்ந்து உங்களுடைய பிரச்சனைகளெல்லாம் சொல்லி நீங்கள் பிரார்த்தனை செய்துவிட்டு வந்தால் மட்டும் நீங்கள் செய்த பாவங்கள், நீங்கள் செய்த புண்ணியங்கள் அங்கே மன்னிக்கப்படாது. இதுதான் உண்மை. ஆகையால் எதற்காக 4 கட்டிடங்கள் கட்டப்பட்டது, அதற்கு எதற்காக பெயர் வைத்தார்கள் விகாரை, பள்ளிவாசல், கோயில், சர்ச் என்று? அங்கே என்ன நடக்கின்றது, நடப்பவை சரியா பிழையா, என் வாழ்க்கையில் இந்த புண்ணிய இடங்களுக்கு போய் நான் மாற்றிக்கொண்டது என்ன, நினைத்து பாருங்கள். ஆகையால் முகநூல் உறவுகளே, வெறுமனையே கடமைக்காக செய்யாதீர்கள். உங்களுடைய வாழ்க்கையிலே யாரை நாங்கள் ஏமாத்த பார்க்கின்றோம்? இது நாங்கள் ஒரு பழக்கமாக வைத்திருக்கின்றோம். பௌர்ணமி அன்றைக்கு விகாரைக்கு போவது, வெள்ளிக்கிழமை நாங்கள் பள்ளிவாசலுக்கு போவது, வெள்ளி செவ்வாய் நாங்கள் கோயிலுக்கு போவது, ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் சர்ச்சுக்கு போவது. இதை சில பேர் தொழிலாக வைத்திருப்பார்கள். ஆனால் அதற்காக அல்ல. தன் வாழ்க்கையிலே தன்னை மாற்றிக்கொள்ளுவதற்கும் தான் செய்த பாவங்களை மீண்டும் செய்யாமல் இருப்பதற்கும் ஆலயங்களிலே, கோயில்களிலே, விகாரைகளிலே, பள்ளிவாசல்களிலே போய் அந்த மண்டபத்திலே அமர்ந்து நான் யாருக்கு கெடுதல் செய்தேன், எனக்கு யார் கெடுதல் செய்தார்கள், நான் யாருக்கு தீமை செய்தேன், எனக்கு யாரு தீமை செய்தார்கள், இதிலிருந்து நான் மீண்டு வருவது எப்படி, இனிமேல் நான் கெடுதல் தீங்கு செய்யாமல் இருப்பது எப்படி, அதற்கு என்ன வழி, நான் எதை கடைபிடிக்க வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்குள்ளே இருக்க வேண்டும். சிந்தனைகள் உங்களுக்குள்ளே இருக்க வேண்டும்.
அதற்காக தான் கடவுள் இருக்கக்கூடிய அறையை, கருவறையை சிறிதாக கட்டி மண்டபங்களை பெரிதாக கட்டினார்கள். ஆனால் எம்மை மாற்றிக்கொள்ளுவதற்கோ எம்மை திருத்திக் கொள்ளுவதற்கோ செய்த பிழைகளை பாவங்களை மீண்டும் செய்யாமல் இருப்பதற்கோ முயற்சி செய்வதை விட அடுத்தவனுக்கு ஏதேனும் கெடுதல் நடக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்யக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள், அடுத்தவர்களுக்கு செய்யக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள். ஆகையால் அன்பார்ந்த முகநூல் உறவுகளே, சற்று யோசித்து சிந்தித்து உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் செல்ல வேண்டும். ஆகையால் நாங்கள் சற்று சிந்திக்க வேண்டும், நாம் செய்வது சரியா பிழையா என்று சொல்லி. மற்றவர்கள் நமக்காக சொல்லிக் கொடுப்பதை விட நாம் நமக்காக தேடிக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் இந்த உலகத்தில் மனிதனாக பிறந்த நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஜாதி, மதம், இனம், மொழி இதுகளை பார்த்து யோசித்து, அடுத்தவர்கள் மார்க்கத்தை தவறாக பார்த்து, அடுத்தவர்கள் மக்கள் அடுத்தவண்ட மனதை தவறாக பார்த்து, ஒவ்வொரு நாளும் எங்களுடைய கண் அதிகமாக போகின்றது தவறுகளை பார்ப்பதற்கு, கெட்டதுகளை பார்ப்பதற்கு. கூடாது. தர்மம் சொல்லுகின்றது, உனக்கு நீ குருவாக இரு, உன்னை வாழ்க்கையில் நீ முதல் நம்ப வேண்டும், இந்த பிரபஞ்சத்தை நம்ப வேண்டும், இயற்கையை நம்ப வேண்டும். உலகத்தில் என்ன நடக்கணும் என்று இருக்கின்றதோ அது நடந்தே தீரும், அதை யாராலையும் மாற்ற முடியாது. நடப்பவை எந்த கடவுளாலும் மாற்ற முடியாது. அதற்கு எத்தனையோ உதாரணங்கள் அந்த காலத்திலிருந்தே இருக்கின்றது. ஒரு உதாரணம், மகாபாரதம் போர் நடக்கும் போது தேரோட்டியாக இருந்தது மகாவிஷ்ணு, கடவுள் அல்லவா? அவரால் யுத்தத்தை நிப்பாட்டி இருந்திருக்கலாம், உயிர் பலி கொள்ளுவதை நிப்பாட்டி இருந்திருக்கலாம், இரத்த ஆறு ஓடுவதை நிப்பாட்டி இருந்திருக்கலாம். ஆனால் தடுக்க முடியாது. காரணம், எழுதப்பட்ட விதி. மகாபாரதம் போர் நடக்க வேண்டும், அதிலே தேரோட்டியாக இருக்க வேண்டும் மகாவிஷ்ணு என்பது விதி. இதை யாராலே மாற்ற முடியும்? நடப்பவை எல்லாம் நடந்து கொண்டே இருக்கும். மறைப்பதற்கு முயற்சி செய்யுங்கள், மன்னிப்பதற்கு முயற்சி செய்யுங்கள், மன்னிப்பு கேட்பதற்கு முயற்சி செய்யுங்கள், முதல் மனிதனாக வாழ்வதற்கு முயற்சி செய்யுங்கள். வாழும் போது எல்லாரையும் வாழ்த்துங்கள், வாழும் போது நீங்கள் மரணத்தை அழகுபடுத்துங்கள் என்றதை கூறி புன்னகை மூலமாக பிறரை உபசரிப்பதற்கு புது வருடத்திலே முயற்சி செய்யுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம். பிடித்திருந்தால் பகிருங்கள், இதில் புரிந்த கருத்துக்களை எழுதுங்கள். காத்திருக்கின்றோம். நன்றி.